நாங்கள் அண்ணா, நாங்கள் சொந்த ஊர் மதுரை, மதுரையிலேருந்து வரோம்.
உங்க பேர் என்ன? நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
என் பேர் வீரபாண்டி. சின்ன வயசுலேருந்து விஜய் ஃபேன்ஸு. என்ன 2026இல் விஜய் அண்ணா தான் வரணும்னு நாங்கள் நம்புகிறோம்.
உங்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இவ்வளோ காலம் ஆட்சி நடக்கிறதுல எந்த இதுவுமே எங்களுக்கு உறுதி இல்லை. இனிமேல் எங்கள் அண்ணன் வந்து எல்லா மக்களுக்கு எல்லாம் நல்லது செய்வார் நாங்கள் நம்புகிறோம். ம், சரிங்களா?
எப்பண்ணே நீங்க ஊர்ல இருந்து வந்தீங்க?
நாங்கள் நேற்று நைட்டே வந்துட்டோம். நான் நேற்று நைட்டு 7 மணிக்கு இங்கே வந்தோம். நேற்று நைட்டு 7 மணிலேருந்து இங்கே தான் இருக்கோம்.
சரிண்ணே. மதுரையில் நடந்த மாநாட்டுக்கும் இப்போ நடக்கிற மாநாட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணா, இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ இதே மாதிரி மக்கள் எங்கள் அண்ணனை கூடுறாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. இதை விட அதிகமாக கூடுவாங்கன்னு நான் நம்புகிறேண்ணா.
நீங்க ஒரு ஃபேனா வந்திருக்கீங்களா இல்ல நீங்க ஒரு தொண்டரா வந்திருக்கீங்களா?
ஃபேனு தொன்று எல்லாமே ஒன்று தானா. எங்கள் அண்ணனுக்கு பொறுத்தளவு எல்லாமே ஒன்று தானா. நான் சின்ன வயசுலேருந்து என் குடும்பமே, என் ஒய்ஃபு, என் குடும்பத்தோட எல்லாரோடையும் வந்திருக்கேண்ணா. சரிங்களா? எங்கள் அக்கா வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க, அண்ணன் தங்கச்சி, என் ஒய்ஃபு எல்லாருமே வந்திருக்காங்க.
எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க நீங்க.
கிட்டத்தட்ட எங்கள் சொந்த காரில் ஒரு 8 பேர் எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோம். சரிங்களா? நேற்று நைட்டு 7 மணிக்கு வந்துட்டோம். இங்கே தான் வெளியில் தான் ஸ்டே பண்ணோம். இப்போ வெளியில் தான் இருந்து இப்போ உள்ளே வந்திருக்கோம் காலையிலேருந்து. சரிங்களா? எங்கள் அண்ணனால் ஒரு விடிவு காலம் பிறக்கும், இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம் அண்ணா. அவ்வளோதானே.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு என்ன பேசுவார் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ஆ, மக்களுக்கு நல்லதே பேசுவாருன்னு நான் நினைக்கிறேண்ணா.
இல்ல ஒரு ஒரு மாநாட்டிலே ஒரு ஒரு மாதிரி பேசுறாங்க. இன்னைக்கு என்ன டாபிக்ல பேசுவாங்க?
ஆமாண்ணா. இன்னைக்கு அது வந்து அவர் வந்து என்னைக்குமே யாரையும் தரக்குறைவாக சொல்லி இது பேசுனது இல்லைண்ணா. சரிங்களா? என்னைக்குமே அவர் வந்து மக்களுக்கு நல்லதே பேசுவார்ண்ணா. எங்கே போனாலுமே இந்த மாநாட்டம் அந்த எப்பயுமே எங்கள் தலைவர்கிட்ட ஒரே பேச்சு தானே, மாற்று பேச்சு கிடையாது. எங்கள் தலைவர் எங்கே பேசினாலும் ஒரே பேச்சு தான் பேசுவார், மாற்று பேச்சு கிடையாது. இந்த மாநாட்டில் ஒரு பேச்சு, அந்த மாநாட்டில் ஒரு பேச்சு, இந்த மக்கள் ஒரே பேச்சு தான்.
சரிங்க.
அங்கே என்ன சொன்னாரோ அதை தான் இங்கே சொல்லுவார், இங்கே எது சொல்கிறாரோ அதை அடுத்து அங்கே சொல்லுவார். ஓகேங்களா? அவ்வளோதான்.
ஆனா இப்ப நம்ம தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் எல்லாமே ஒரு சில கட்சிகள் தற்குறிகள் தற்குறிகள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
2026இல் நாங்கள் தற்குறிகளா நாங்கள் நல்லவங்களான்னு எல்லாருக்குமே தெரியும்ண்ணா.
சரிங்கண்ணா.
கண்டிப்பாக 2026இல் நாங்கள்னு எல்லா மக்களுக்கும் தெரியும்ண்ணா. இது நான் சத்தியண்ணா, கண்டிப்பாண்ணா. எங்கே வேணாலும் சொல்லுவோம். 2026னால டிவிகே தான், வேற எந்த மாற்றம் இல்லை, டிவிகே தான். ஆனால் இப்போ தற்குறின்னு சொல்கிறாங்கல்ல, 2026இல் எங்கள் தலைவர் வரலைன்னா நாங்கள் தற்குறினே ஒத்துக்கிறோம். 26இல் நாங்கள் வந்துட்டோம்னா தற்குறின்னு சொல்கிறவங்க எல்லாம் தற்குறி தானா. ஓகேவா? சேலஞ்சு போகிறேன். 2026இல் நாங்கள் வந்துட்டோம்னா எங்களை தற்குறி சொல்கிறவங்க எல்லாம் தற்குறி. 2020 நாங்கள் வந்துட்டோம்னா சரிங்களா, எங்களை சொல்கிறவங்க எல்லாருமே தற்குறி தான். இல்லைன்னா நாங்கள் தற்குறினா ஏற்றுக்கிறோம். ஓகேங்களா?
இதுக்கு முன்னாடி நீங்க எந்த கட்சிகளா ஓட்டு போட்டிருக்கீங்க?
நான் கேப்டனுக்கு போட்டிருக்கேண்ணா, விஜயகாந்த்ண்ணா. என் சின்ன வயசுலேருந்து விஜயகாந்த் எனக்கு போட்டிருக்கேண்ணா. ம், இதுக்கப்புறம் நான் டிவிகேக்கு ஃபஸ்ட்டு ஓட்டு போட போகிறேண்ணா.
மொத அண்ணனோட வழியில போனீங்க, இப்ப தம்பியோட வழியில வர்றீங்களா?
ஆமாண்ணா, அண்ணன் தம்பி உறவுல வரேண்ணா.
ஓகேங்கண்ணா,
2 பேரும் நல்லவங்க, அந்த வழியிலே போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா?
நன்றிண்ணா.